K S Cattle Farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. விற்பனை பதிவில் இன்றைக்கி பார்க்குறதுங்க ஒரு பால் மயிலை கிடாரி கன்று ரட்டத்தமிழோடு இருக்குதுங்க. நல்லா ஹைட் வெயிட்டான கன்று. ஒரு மயிலை காளை கன்றுங்க. ஒரு ஜெட் பிளாக்கில் காங்கேயம் கார் பிளாக்கில் ஒரு காங்கேயம் காளை கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா புது வரவாக ஒரு காராம்பசு கிடாரி காளை கண்ணோடு வந்திருக்குது. அந்த பதிவையும் பார்க்கலாமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோங்க. ஆனால் ஏதோ நாலு பேர் பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா உடனே எடுத்ததையும் வந்து டைட்டிலை மட்டும் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன பதிவில் பதிவிட்டிருக்கிறோம், என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், அது முழு விவரங்களும் நீங்கள் கேட்டு கூப்பிடுங்கிறத ஒரு அன்போடு தெரிவிக்கிறோங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காங்கேயம் கண்ணில் காளை கன்று, நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா சூட்டிப்பாக படபடப்பாகவும் இருக்குங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லை, கைகால் ஊக்கம் இருக்குங்க, தாடை கொடி தொங்கல் இல்லை, தாடை வந்து ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். நல்லா ரெட்டநாடி உடம்புல குதிரை குட்டியாட்டம் இருக்குங்க. கன்று நல்ல ஜெட் பிளாக்குங்க. தாடையில் வந்து பார்த்திங்கன்னா அழகான பால் மறையோடு இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்ல லட்சணமான கன்று, நல்ல ஹைட் ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் நல்ல காலக்கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது. நல்ல ரெட்டநாடி உடம்பு இருக்குது. குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி கிடையாது. எட்டு பாறு பருக்கு பற்களும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக வந்து சேரும். குறைப்பழுது அடிமு அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு தொங்கல் நெரிசல் இல்லாமல், நல்லா வால் இறக்கத்தோட பின்மாடு ஏற்றத்துலைங்க, நல்லா வால் சன்னத்தில் நல்லா சூட்டிப்பாக படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, ஜெட் பிளாக்கில் வருங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் காட்டிலையும் கன்றுகள் மேய்ஞ்சிட்ருக்கும். அங்கேயும் வச்சு வீடியோ போடுவாங்க. எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு நேரில் வர மாதிரி தான் கேட்டுட்டு வாங்க. எப்போ வந்தாலும் ஆறு மணிக்கு மேலே, காலையில் ஆறு மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரை ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான ஜெட் பிளாக் காங்கேயம் காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. விலையில் ரெண்டும் எச்சா இருந்தாலும் காரி கன்றுகளுக்கு அதிக அளவில் வந்து தொடர்பு வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த மாதத்துலேயே ரெண்டு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இன்னை இன்றைக்கி ஒரு கன்று தான் வந்திருக்குது. அதனால் போட்டிருக்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு டக்குன்னு கூப்பிட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று நல்லா பெருவிட்டு கண்ணாக வந்து சேரும். விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வாங்கிட்டு போய் நீங்கள் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா தான் நல்ல காளையாக வந்து சேருங்க. ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரை தெளிவாக கொடுத்து நல்லா அடர் தீவனம் பருத்தி கொட்டையில் தெளிவாக கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா தான் கன்று மாடு எதுவாக இருந்தாலும் நல்லா தெ அந்தந்த வயதுக்கு தகுந்த வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏனோ தானோ விட்டுட்டிங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிறது வந்து பாதி மாடாக போயிடும். தெளிவாக பதிவில் நம்ம சொல்லிக்கிறோம். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறது ஒரு மயிலக்கன்று காளைக்கன்றுங்க.
நல்ல பின்மாடு ஏற்றம். கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் இருக்கும். நல்லா வாழை இருக்கும், வால் சன்னம் எல்லாமே இருக்குது. தொப்புள் கூட இறக்கம் இல்லைங்க. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்கும். கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக இருக்குங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது. தொப்புள் கூடி ஒரு நூல் கூட இருக்காது. தாடை ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். கண் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தெளிஞ்சு நல்ல மயில கண்ணாக வரும்போது முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான கண்ணாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம்ங்க. குறைப்பொழுது இல்லை, களைப்புச்சுழி இல்லை, களைப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இல்லை, குதிரை குட்டியாட்ட தெளிவான கன்று. வேணும்னா தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்கும் வயது எட்டு மாதம் தான் ஆகுதுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூவாயிரத்து ஐநூறுரூவா வருதுங்க. இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. எட்டு மாதமான மயிலக்கன்று காளைக்கன்று விற்பனை விலை மூவாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. சுழி எல்லாமே இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோங்க. அதே போல் நீங்கள் வீடியோ ஃபோட்டோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நூறு சதவீதம் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்தையும் தெளிவாக கலந்து பேசிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அது உள்ளூர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, வெளியூர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு நம்ம அனுப்பும்போது நீங்கள் அப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணம் காமிச்சு அது வேண்டாம் இது வேண்டாம்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லும்போது திருப்பி வந்து அந்த மாட்டுக்கு வந்து மதிப்பு குறைஞ்சி நாங்கள் விற்கிறக்கு உண்டான சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சலான நில சூழ்நிலை ஆயிருங்க. அதனால தான் வந்து சொல்கிறேன், அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு உங்களுக்கு நீங்கள் வந்து ஏற்றிக்கிங்க. இல்லைனாலும் நான் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக நீங்கள் அனுப்பிச்சி விட்றலாமுங்க. ஏன்னா வாங்குறது வாங்கி போட்டு அப்புறம் வேண்டாம் அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி மாற்றி அதை இதையும் பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த வியாபாரம் வந்து சரியாக வர்றதில்லைங்க. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஒம்பது மாதமான நல்ல சுழி சுத்தத்துலேங்க, நல்ல பால் மயிலையில், நல்ல குணவனத்தில், நல்ல மடிகாம்பு சுத்தத்தில், கைகால் ஊக்கத்தில், நல்ல தொப்புள் கொடிய நல்லா பால் நரம்பு கொடியோட புறமாடு ஏற்றம், கைகால் ஊக்கம் நல்லா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டியாட்டம் நல்லா கொழு கொழுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, நல்லா பால் மயிலையில் வரக்கூடிய கன்று, ரெட்டத்தமிழ் அமைப்பு வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. எல்லா சுத்தமும் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. குறைப்பொழுது கழிப்பு சுழி இருக்காது. மடிகாம்பு சுத்தம் அவ்வளோ நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்கும். அந்த வால் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த முடி வந்து வந்துருச்சுங்க. அந்த காக்கா கொத்தி அந்த இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மரத்தடியே கட்டியிருப்பாங்க. இந்த காக்காய்கள் அதிகமாக இருக்கிறனால வந்து அந்த கூடு வச்சிருக்கனால வந்து அந்த முடியை பிடுங்கிட்டு போய் பிடுங்கிட்டு போய் கூடு வச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சொல்லி அதை மருந்து போட்டு விட்டு முடி வந்து வந்துடுச்சு. அதனால் நீங்கள் அந்த முடியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்னும் பத்து நாளில் இன்னுமே சல சலன்னு முடி வந்துக்குங்க. வேறு எந்த குறையும் கிடையாது. நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. தாய் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்த மாடு தானுங்க. ஒரு மூணு மூணு லிட்டர் கறவையில் இன்றைக்கி மூணு ஈத்து அவங்ககிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக வச்சுருக்கிறாங்க. நல்ல மாட்டோட கன்று, நல்ல பால் மேல கிடாரி கன்று, நல்ல திமிழேத்தமுங்க. குணத்தில் அதே மாதிரி தான் குழந்தையாட்ட தெளிவான குணத்தில் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எங்கே வேணாலும் நீவிக்கலாம். அந்த மாதிரி கன்று தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே நல்ல முறையை நீங்கள் வளர்த்தி நல்லா பராமரித்து வந்தீங்கன்னா நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல மற்ற மாடுகளை விட இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கறக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். குறைப்பழுது கழுப்பு சுழி இல்லைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
வீடியோவில் பார்க்குறது எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக பார்த்துக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா பா பால் வர்க்கத்தில் நல்ல மயிலக்கன்று, நல்ல ரெட்டத்தமிழோட அமைப்பில் அதிக அளவில் கன்றுகள் கிடையாதுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு நம்ம தெரிஞ்ச பக்கம் கொடுத்த மாடுகளில் பிறக்கூடிய கன்றுகள் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம விற்பனை பதிவு போடுறோம். முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே நந்து சிலையாட்டம் நல்லா கோபுரம் கோபுரமாட்டம் இருக்குங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்கும், திமிலேத்தமாக இருக்கும், ரெட்டநாடி உடம்புல இருக்கும், பால் வர்க்கமான கன்று, பால் மேலே கன்று, கிடாரி கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமே. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பஸு தலையீத்து கிடாரி காலக்கண்ணோடு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அதையும் பாருங்கள். இன்றைக்கி தான் வந்து இறங்கியிருக்குது. வந்து இறங்குனது கண்ணு கண்ணுக்குட்டியை விட்டுட்டோம். கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி நல்ல காலக்கண்ணோட தெளிவான கன்று காராம்பஸு கிடாரி தலையீத்து கிடாரி வந்திருக்குதுங்க. அதோட முழு முழு வீடியோ பதிவு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு விற்பனை பதிவில் நல்லா தெளிவாக கறந்து வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து கேளுங்க.